அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸில் நிறைய விஷயங்கள் பேச போகிறோம். ஏன்னா இப்போ ஒரு சில ஊடகங்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவ்வளோதாங்க, இஸ்ரேல் வந்து டமாஸ்கஸ்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தான், அங்கேயே போயிட்டாங்க, அங்கேயே போய் பாய் போட்டு படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்க, ஆக்சுவல் நிகழ்வுகள் என்ன, ஈரான் வந்து அடுத்த ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்காங்க, அவ்வளோதான், பெரிய ஒரு படை ஈராக்கை நோக்கி தயாராகிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோடனே ஈராக் வந்து கொஞ்சம் பரபரப்பாயிட்டாங்க. ஸோ அங்கே சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அதை விட மிக முக்கியமான நிகழ்வு, சீனா பொருட்களுக்கு Russia முதல் முறையாக வரி விதித்திருக்காங்க. இந்த ஃப்ரீ ட்ரேட்லாம் தாண்டி வரி விதிச்சிருக்காங்க. அதுவும் சும்மா ஒரு 10% 20%லாம் இல்லை, 55.65% இப்போ வரி விதிச்சிருக்காங்க. அவ்வளோதான் பாஸ் உங்கள் நட்பா அப்படின்ற அளவுக்கான ஒரு கேள்விக்குறியை போட்டு இந்த பக்கம் வெஸ்டர்ன் நாடுகளை வந்து எலே கொண்டாடுங்களே அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளும் தென்கொரியாவுடைய கவலைகளும் இதில் பார்க்க முடிக்க போகிறோம் இந்த வீடியோ பதிவில். ஸோ வாங்க வீடியோ போகலாம். வீடியோ போகிறதுமே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ ஒரு மொதல் பதிவு ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் பேசிட்டு போயிடலாம். நம்ம முந்தைய பதிவில் ரவிக்குமார் ஆர்கே சேனல் இருக்கு இல்லையா, அதில் குறிப்பாக கோல்டு ரிசர்வ் பற்றி பேசலை. பட் எல்சல்வடாரில் 3 ட்ரில்லியன் அளவுக்கான தங்கனுடைய சுரங்கங்கள் வந்து கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, அதுக்கு நாங்கள் ஒப்புதல் கொடுக்க போகிறோன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க இல்லையா. ஸோ நார்மலாக ஒரு சின்ன விஷயம் அனலைஸ் பண்ணிடலாம். வேர்ல்டு லெவலில் தங்கத்தினுடைய இருப்பு இப்போ 2024 படி யார் அதிகமாக வைத்திருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு அமெரிக்கா இருக்காங்க, 8133.46 கிலோ பக்கம் வச்சுருக்காங்க. இது பெரும்பாலும் ஆப்கானிஸ்தானில், மற்ற நாட்டில் லிபியாவில் போன்ற நாடுகளில் இல்லை பாதிக்கு மேலே கொள்ளையடிக்கப்பட்டது அப்படின்றது உலகம் அறிந்த விஷயம். இந்த நேட்டோ நாடுகள் உள்ளே நுழைஞ்சு வராங்க இல்லையா, அப்போ அவங்களோட சேர்ந்த ஜெர்மனி பாருங்கள் 3351, அதில் இத்தாலி 2451, ஃப்ரான்ஸ் 2436, அதுக்கப்புறம் சீனா 2264, அதுக்கப்புறம் தான் சுவிட்சர்லாந்து 1039, இந்தியா 853, ஜப்பான் 845, நெதர்லாந்து 612, டர்க்கி 595. ஸோ இவங்க நான் யாருமே நெருங்க முடியாத அளவுக்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவுக்கான கோல்டு ரிசர்வ் வைத்திருக்காங்க. அமெரிக்கா, ஜெர்மனி, இத்தாலி, ஃப்ரான்ஸ் இவங்க சேர்ந்தாவே ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்றது தெளிவாக நம்மளுக்கு தெரியுது இல்லையா. ஸோ இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமை, அதாவது கோல்டு ரிசர்வோட நிலைமை அப்படின்னு சொல்ல முடியும் நம்ம. இன்னும் அவங்க ஏன் ரொம்ப ஸ்ட்ராங் பொசிஷனில் இருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு நாடுமே தங்கத்தோட இருப்பை வைத்து தான் அந்த நாணயத்தோட மதிப்பும் அந்த நாணயத்தோட அச்சடிக்கிறதும் மீதி வெளியிடுறதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். அதனால தான் அமெரிக்கா இன்னும் டாப் பொசிஷனில் இருக்காங்கன்றதையும் இந்த ஒரு பதிவில் நான் சொல்ல விரும்புகிறேன். இதை ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்றது உங்களுக்கு போக போக தெரியும். குறிப்பாக நம்ம தென்கொரியாவுடைய ஆழ்ந்த கவலையை பார்த்துட்டு போயிடலாம். இன்று ஒரு சில பத்திரிகைகள்லாம் என்ன பெருசாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க, உக்ரைனோட ஊடகங்கள்லாம் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இப்போ வடகொரியாவுடைய வீரர்கள் பெரிய அளவுக்கு அங்கே ரஷ்யாவுக்கு போரிடுறதுக்கு அமிச்சாங்க இல்லையா, அதற்கு கைமாறாக Russia MiG-29 Su-27 fighter ஜெட்டும் வந்து பியாங்காங் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து இன்றைக்கி பெரிய அளவுக்கு ஒரு விஷயத்தை உக்ரைன் தரப்பில் வந்து இப்படி கறந்துருக்காங்க. சர் சர் சர்னு வந்து ஒரு விஷயத்தை வந்து கறந்துருக்காங்க. இனி இதுக்கப்புறம் வரக்கூடிய ரியாக்ஷன் என்னன்னு பார்த்துடலாம். ஆனால் என்ன, இந்த கதைகள் ஏராளம். இந்த கதைகள் ஏராளம்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த வடகொரியானுடைய வீரர்கள் கொடுத்ததுக்கு அவங்க கொஞ்சம் கோதுமையும் ஆடும் மாடும் கொடுத்தாங்கன்னு ஒரு கதையை விட்டாங்க. இப்போ இந்த ஒரு கதையை சொல்லியிருக்காங்க. இதை தாண்டி தென்கொரியாவுக்கு இப்படி ஒரு கவலை அப்படின்னா போலந்துக்கு இன்னொரு கவலை. போலந்து வந்து கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் தென்கொரியா கிட்ட ஒரு 6.27 பில்லியனுக்கு K2 டேங்க்கு, இராணுவ டேங்க் வந்து டீல் ஏற்படுத்திட்டு போனாங்க. இப்போ போலந்து அது வந்தால் கொஞ்சம் வல்லரசு நாடாக இல்லலான்னு பயங்கர கனவோடு இருந்தாங்க, உள்ளே நுழைஞ்சலான்ற மாதிரி சொன்னாங்க. இப்போ இந்த பிரச்சனையில் நம்மளுக்கு வருமா வராதா அப்படின்னு கன்னத்தில் சாஞ்சிட்டு அவங்க ஒரு பக்கம் உட்காந்துருக்காங்க. ஆனால் அவங்க கவலை தான் அப்படின்னா தென்கொரியாவுடைய அதிபர் யூன் அவர்களுக்கு என்ன கவலை அப்படின்னா, அவர் வந்து வெளிநாடு போக தடை விதிச்சிட்டாங்க. நாங்கள் விசாரணை ஆரம்பிக்க போகிறோம், ஆளுங்கட்சியோ எதிர்கட்சியோ தீர்மானம் நிறைவே ஒத்து வரல அப்படின்னா கூட நாங்கள் விசாரணை ஆரம்பிக்க போகிறோம், அதனால் நீங்கள் வெளிநாடு செல்ல தடை விதிச்சிட்டாங்க. சரி, இவரோட உத்தரவை கேட்ட சவுத் கொரியாவுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் யூனிட் உடைய சீஃப் என்ன பண்ணியிருக்காங்க, நாங்கள் கொஞ்சம் ஆர்வ கோளாறுல அப்படி இப்படின்னு கொஞ்சம் வந்துட்டோம், மக்கள் மீது கொஞ்சம் எதிராக கொஞ்சம் முடக்கலான்னு சொல்லிட்டு வந்துட்டு என்னையும் மன்னித்து விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது தென்கொரியாவுடைய கவலை. சரி, மிக முக்கியமான தகவல். ரொம்ப நட்பு நாடுகளாக இருந்தாங்களே ரஷ்யாவும் சீனாவும், திடீர்னு டேரிஃப் விதிச்சிருக்காங்க அப்படின்றது மிகப்பெரிய விஷயம். நவம்பர் 28ஆம் தேதி வால்ஸ்டோவாக் அப்படின்ற ஒரு மாகாணம் வந்து வரி விதிச்சிருக்காங்க சீனானுடைய பொருட்களுக்கு. எந்த மாதிரியான பொருட்கள் அப்படின்னா, அங்கே ரயில் உற்பத்தியில் என்ஜின் உற்பத்தியெலாம் பண்ணுறாங்கல்ல, என்ஜின் உற்பத்தி, அது இல்லாமல் மற்ற பெட்டிகள்லாம் உற்பத்தி பண்ணுவாங்க. அந்த பெட்டிகளுக்கான சேரு, ஃபர்னிச்சர், மீதி பொருட்களுக்கு யாருக்கிட்ட அவங்க அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அப்படின்னா சீனா கிட்ட அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதனால் அந்த வலடிவாஸ்டிக் அப்படின்ற ஒரு மாகாணத்தினுடைய கவர்னர் என்ன சொல்கிறாருன்னா, இது இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிஸ்னஸை வந்து பெருசாக பாதிக்குது. நம்ம முழுக்க முழுக்க இம்போர்ட் பண்ணோம் அப்படின்னா இங்கே இதையே நம்பி இருந்த மக்கள், அந்த பிஸ்னஸ் எல்லாமே பேங்க்ரப்ட் ஆக வேண்டிய ஒரு சூழ்நிலை. 2022க்கு அப்புறம் நம்ம பெரும்பாலும் சீனாவுடைய நட்பின் காரணமாக அதிகமாக இறக்குமதி பண்ணுறதுனால நம்மளுடைய ப்ராடக்ட், நம்மளுடைய மக்களுடைய வாழ்வாதாரம் இது எல்லாமே முடக்கப்படுகிறது. இதற்கு ஒரு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அரசாங்கத்திடம் கோரிக்கை வைக்கப்பட்டது. அங்கே ஆளுநருக்கான அதிகாரங்கள் அங்கே அதிகம் அதிபரை விட. அதனால் ஆளுநர் என்ன அதிபரை விட அப்படின்னா அந்தந்த மாகாணங்களுக்கு அவர் முடிவு எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதன் அடிப்படையில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ஒரு 55.67% சம்திங், 55.65% வந்து வரி விதிச்சிருக்காங்க, குறிப்பாக சீனானுடைய ஃபர்னிச்சருக்கு. இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பொருட்களால் ரஷ்யானுடைய அந்த ப்ரொடக்ஷன் யூனிட்டே பாதிக்கப்பட்டிருப்பதா அடுத்த கட்ட தகவல் வருது. மேபி இது அதற்கும் வழி விதிப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுகிறது. ஸோ இப்போ வெஸ்டர்ன் நாடுகளுக்கு என்ன ஒரு ரொம்ப சந்தோஷமான கொண்டாட்டம், மேலே கொண்டாடுங்களே, பட்டாசு வெடித்து கொளுத்துங்களே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க பத்திரிகைகள்லாம் இப்போ எழுத ஆரம்பிச்சிட்டாங்க, அவ்வளோதான்பா அவங்க நட்பெல்லாம் முடிஞ்சுதா, சீனாவுடைய நட்பு அவ்வளோதானா, 55% இப்போ வரி விதிச்சிருங்க, ட்ரம்ப்பே பரவாயில்ல ஏதோ 15% 20% தான் வரி விதிக்கிறேன்னு சொல்லுங்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்னென்னா 55% வரி விதிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலாக பாருங்கள், உலகம் முழுவதும் ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, சீனானுடைய ஏற்றுமதி ஒரு பக்கம் எண்ணிலடங்கா ஏற்றுமதின்னு சொல்ல முடியும். ஆனால் அந்த ப்ராடக்ட் வந்து அதுதான் சீனான்றது அவ்வளோ சீப்பாக கொடுக்குறாங்க. மற்ற நாடால் அதை சமாளிக்க முடியறதில்ல. இன்க்ளூட் நீ இந்தியாவிலேருந்து எல்லா இடத்துலையும் எடுத்துகிட்டு அப்படின்னா அது ஃபேக்கு ஒரிஜினல் அதெல்லாம் ஒரு பக்கம் தள்ளி வைங்க. அந்த ஃபேக்கை நம்ம ப்ரொடக்ட் பண்ணுறது கூட இங்கே காஸ்ட் அதிகமாக வரும். அதை விட ரொம்ப சீப் காஸ்ட்டுக்கு வந்து சீனா கொடுக்குறாங்க. அந்த சீப் காஸ்ட் இங்கே உள்ளே வர வர என்ன ஆகுதுன்னா, இங்கே இருக்கக்கூடிய மார்க்கெட் மிகப்பெரிய அடி வாங்குது. எல்லா மார்க்கெட்டுமே. சமீபத்தில் ஐரோப்பா கூட ரொம்ப கவலைகளை தெரிவிச்சிருந்தாங்க. என்ன கவலை அப்படின்னா, சீனாவுடைய ப்ராடக்ட் நம்ம பெரிய அளவுக்கு இறக்குமதி பண்ண பண்ண இங்கே இருக்கக்கூடிய லோக்கல் பிஸ்னஸ்லாம் நிறைய பாதிக்கப்படுது, அதனால் வரிகள் விதிக்க வேண்டும்ன்ற ஒரு கொள்கையை வகுத்துட்டாங்க. யூகே அதுக்கு மேலே. இதில் பெரும்பாலும் இப்போ நார்மலாகவே ரஷ்யாவுடைய பொருளாதாரம் பாதிக்கப்படுகிற இந்த சூழ்நிலையில் பேங்க் ஆச்சு அப்படின்னா இன்னும் பாதிக்கப்பட்டுரும். அதனால் அந்த வரிகளை விதிச்சிருக்காங்க. இதற்கு சீனா தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க, ரஷ்யா தரப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்றதான் இனி அடுத்த கட்ட மூமெண்ட்டாக பார்க்க வேண்டியது இருக்கிறது. ஸோ இது அவங்க நட்பு வட்டத்தில் ஒரு விரிசலை ஏற்படுத்துமா அப்படின்னா, இது விரிசலை ஏற்படுத்துகிற அளவுக்கான இது பெரிய பாயிண்ட் ஆஃப் வியூவில் ஒரு அந்த பர்டிகுலர் ஃபர்னிச்சர் ப்ராடக்ட் மட்டும் தான் போட்டிருக்காங்க. இன்னும் வரும் காலங்களில் இன்னும் கொஞ்சம் அதிகமாச்சு அப்படின்னா அது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதான் நம்ம சொன்ன மாதிரி தான், சீனானுடைய ப்ராடக்ட் எந்த நாட்டில் இறக்குமதி பண்ணாலுமே ஒரு லிமிட்டுக்கு மேலே இறக்குமதி பண்ண பண்ண அந்த நாட்டோட பொருளாதாரத்தை அஃபெக்ட் பண்ணுது. அந்த அளவுக்கான ஒரு ப்ரொடக்ஷன் கேப்பபிலிட்டி யூனிட் எல்லாமே இன்னும் உலக நாடுகளே திணறக்கூடிய அளவுக்கு நான் வச்சுருக்காங்க. அதான் நம்ம ஏற்கனவே ஒரு சார்ட்டை நம்ம பார்த்தோம். வேர்ல்டு லெவலில் அமெரிக்காவோட சீனா அதிகமான ஏற்றுமதி பண்ணுறாங்க. அமெரிக்கா செகண்டரி தான், அவங்கள முந்திட்டாங்க எப்பயோ. ஸோ அதனால் எல்லா நாடுகளும் பாதிக்கப்படுது. இல்லை ரஷ்யா மட்டும் என்ன விதிவிலக்கா என்ன? ஸோ போட்டிருக்காங்க பர்சன்டேஜ், அதாவது இறக்குமதி வரியை வந்து விதிச்சிருக்காங்க. சரி, இப்போ நம்ம நேராக இஸ்ரேல் சிரியாவுடைய விஷயத்துக்கு போயிடலாம். இஸ்ரேல் சிரியா அப்படின்னும்போது இன்றைய தாக்குதல் மட்டும் நான் சொல்கிறேன். இன்ன வரைக்கும் 330க்கு மேலே டார்கெட் வச்சுருக்காங்க. இஸ்ரேலிருந்து மேலே லட்டாக்கியான்ற ஒரு விமான நிலையம் மட்டும் இல்லாமல் துறைமுகத்தின் மீதும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. துறைமுகத்துக்கான அந்த வீடியோ கூட போடுறோம் பாருங்கள். எதுவுமே யூஸ் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை. ஹோம்ஸ் என்ற பகுதி, அதே கீழே பார்த்தோம்னா டமாஸ்கஸ்க்கு மேலே ரிசர்ச் சென்டர் ஒன்று. அந்த ரிசர்ச் சென்டரோட உங்களுக்கு நான் வீடியோ பதிவு முடிஞ்சதுக்கப்புறம் கூட காட்டுறேன். ஸோ அந்த அளவுக்கான ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. நார்மலாக எல்லாத்துக்கும் என்ன பெரிய அளவுக்கு பத்திரிகைகளை நான் கூட காலைல சொல்லியிருந்தேன் அப்படின்னா, ஏன் இன்னும் புதுசாக ஏற்கப்பட்ட அரசாங்கம் அதை பற்றி எதுவுமே சொல்லலை அப்படின்னா, புதிதாக ஏற்றுக்கொண்ட அரசாங்கம் வந்து இந்த பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, பச்சை கலரே உங்களுக்கு ரெண்டு டிஃப்ரென்ஸ் இருக்கும். இடிலிப்பிலிருந்து கொண்டு வந்தோம் அப்படின்னா கீழே இருக்கக்கூடிய அந்த தாரா அப்படின்ற ஒரு பச்சை கலர் வந்து அந்த ஆர்முடு ஆப்போசிஷன், அவங்க வேற ஒரு குரூப்பு. அதுக்கு மேலே லைட் பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, இவங்க தான் HTS. அதுக்கு மேலே பச்சை கலர் இருக்குது இல்லையா, அவங்க தான் துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ். இந்த கருப்பு கலர் கோடு கோடாக இருக்கு இல்லையா, அது எல்லாமே இன்னும் IS மிலிட்டன்ஸுடைய ஆக்டிவிட்டி ஜோன் அங்கே இருப்பதாக சந்தேகப்படுகிறது. அடிக்கடி தாக்கல் நடத்துகிறது. அவங்களோட ஜோன் தான் அதிகமாக இருக்குது. இப்போ இவங்களை விட அவங்க ஜோன் அதிகமாக இருப்பதாக இன்னும் அந்த இடத்துல அது அதாவது இவங்க அரசாங்க கட்டுப்பாட்டில் இருந்தால் கூட இன்னும் அந்த இடங்கள்லாம் அது பஃபர் ஜோன் தான் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். நம்ம இல்லை டனஃப்ன்ற பகுதி கீழே அமெரிக்காவுடைய பேஸ் இருக்குது. அந்த பகுதியை சுற்றி மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஆர்மி ஆஃப் ஃப்ரீ சிரியான்னு அவங்க ஒரு குரூப் வந்து அவங்க கட்டுப்பாட்டுக்குள்ளே வைத்திருக்காங்க. இது மேலே SDF கட்டுப்பாட்டில் இருக்காங்க. இதெல்லாம் ஒருங்கிணைந்து சிரியாவை இதுக்கப்புறம் அமைதியாலாம் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லை. இதில் யார் ரொம்ப அதிபுத்திசாலிங்க அப்படின்னா, அமெரிக்காவுடைய நிலைகளுக்கு இவ்வளோ பிரச்சனை வந்தாலுமே எந்த பாதிப்புமே வரல. அமெரிக்காவுடைய பேஸ்க்கு அந்த இராணுவ தளம் இருக்கு இல்லையா, ஒரு சின்ன பாதிப்பு கூட வரல. இன்னும் கொஞ்சம் சிரியாவுடைய ஃப்ரீ ஆர்மியை யூஸ் பண்ணி இன்னும் கொஞ்சம் எஸ்டாப்ளிஷ் பண்ணி வச்சுக்கிட்டாங்க தனது கட்டுப்பாட்டில். ஆனால் அதையே ரஷ்யாவாலேயோ ஈரானாலேயோ ஹோல்டு பண்ண முடிஞ்சதான்னா முடியல. லட்டாக்கியா பகுதியும் சரி, இந்த பக்கம் டாட்டாஸ்ன்ற பகுதியும் எதுவுமே அவங்களால பண்ண முடியல. நிறைய இழந்துட்டாங்க. அந்த பகுதியில் தான் தாக்குதல் வந்து நிறைய நடத்தியிருக்காங்க. மறுபடியும் யாருமே பயன்படுத்த முடியாத அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதற்கு இஸ்ரேல் தரப்பில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் நடத்தப்படுகிற தாக்குதல் எல்லாமே வந்து ஆசாத் ரீஜனை முடிஞ்சு அடுத்த ஒரு நாடுகள் அட்வான்டேஜாக எடுத்து மறுபடியும் எங்கள் மீது நடத்தக்கூடாது என்பதற்காக முன்கூட்டியே எடுக்கப்படுகிற எச்சரிக்கை. அதையும் தாண்டி புதிய அரசாங்கம் வருகின்ற நபர்கள் எடுத்தாங்க அப்படின்னாங்கன்னா அவர்களும் ஆசாத் போன்ற நிலைமை தான் நாட்டை விட்டு துரத்தப்படுவார்கள். இது வந்து நாங்கள் கொடுக்குற எச்சரிக்கையாக கூட எடுத்துக்கலாம். அதனால் நாங்கள் எங்களை வந்து வலுப்படுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலைன்றாங்க. அதையும் தாண்டி அந்த குறிப்பிட்ட ஜோன் இருக்குல்ல, அந்த கோலனைட்ஸ் பக்கத்தில் ஒரு குறிப்பிட்ட ஜோன் அப்படின்னா நாங்கள் கிளாரிஃபை கொடுக்குறாங்க. நாங்கள் ஃபுல்லாக டமாஸ்கஸை நோக்கிலாம் போகலை. அந்த 1973 வகுக்கப்பட்ட அந்த பஃபர் ஜோன் இருக்கு இல்லையா, அந்த பஃபர் ஜோன் மட்டும்தான் எங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே எடுக்க வரோம். காரணம் எங்களுடைய பாதுகாப்பு எங்களுக்கு முக்கியம். அதனால் நாங்கள் அந்த ஒரு நிலைமை எடுக்கிறோம். நாங்கள் டமாஸ்கஸை நோக்கி போகவில்லை என்பதை ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் துருக்கிக்கு வந்து பயங்கரமான கோபம். இன்றைக்கி டென்ஷனாக என்ன பண்ணிட்டாங்க, ஒரு அறிக்கையை வெளியிட்டுட்டாங்க. ஏன்னா போதும், குறிப்பாக இஸ்ரேல் வந்து ஆன்கோயிங் ஆக்குபேஷன், சிரியாவுக்குள்ளார இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சிரியாவுடைய டெரிட்டரியை தன் வசமாக்க நினைக்கின்ற இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனம். நிறுத்தி கொள்ளுங்கள், அனைத்தையும் நிறுத்தி கொள்ளுங்கள், சிரிய மக்களுக்கான சுதந்திரத்தை வழங்கி விடுங்கள், இனி சிரிய மக்களுக்கான சுதந்திரத்தை பேணி காப்பதுதான் எங்களுடைய முதன்மையான இலக்கு அப்படின்ற மாதிரி துருக்கி சார்பாக ஒரு அறிக்கையை வந்து கொடுத்துருக்காங்க. இருந்தாலும் இழப்புகள் அப்படின்னும் போது ஒரு பக்கம் என்ன பண்ணுறாங்க, இஸ்ரேலும் அமெரிக்காவும் சேர்ந்து எல்லாம் அவங்க ஹெலிகாப்டர் எங்கே இருக்குது, வெப்பன் ப்ரொடக்ஷன் எங்கே இருக்குது, கெமிக்கல் எங்கே இருக்குது, ரிசர்ச் சென்டர் இருக்குது, இது எல்லாத்தையும் தாக்கல் நடத்துகிறாங்க. இந்த பக்கம் அமெரிக்காவுடைய backed force SDF, Syrian Democratic Force என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த பக்கம் அவங்க விட்டுட்டு போனாங்கல்ல ஆசாத் ரீஜன், அவங்க விவரமாக இதெல்லாம் கொண்டு போயிட்டாங்க, அவங்க நாட்டுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போயிட்டு இருக்கிறாங்க. அந்த வீடியோ பதிவுமே கிடைத்திருக்கிறது. இதையெல்லாம் தாண்டி துருக்கியினுடைய கனவு என்ன அப்படின்னு அவங்களுடைய ஊடகங்கள்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பாலும் அப்படியே ரொம்ப பெருமையாக வந்து போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோதான், இப்போ நம்ம சிரியா தனது கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்தோம், அடுத்து அர்மீனியா இருக்குது, ஜார்ஜியா இருக்குது, கிரீஸ் இருக்குது, பல்கேரியா இருக்குது, சைப்ரஸ், ஈராக், சிரியா எல்லாத்தையும் அப்படியே எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க வேண்டியதான், முடிச்சிடலாம், இதுதான் நம்மளோட வெற்றி, பிரதானமாக வெற்றின்ற மாதிரி பெரிய அளவுக்கு துருக்கியை புகழ்ந்து பேசியிருக்காங்க. அது புகழ்ந்து பேசுகிற நேரம் இல்லை, அது கூடிய விரைவில் துருக்கிக்கான பதில்கள் இருக்கும், அங்கே வந்து ஏதாவது நடக்கும்னு ஏற்கனவே லைட்டாக சிம்டம்ஸ் தென்படுகிறது, பொறுத்து இருந்து பார்க்கலாம். இருந்தாலும் துருக்கி வந்து இந்த அளவுக்கு அவங்க ஃபுல் பிளஜடாக HTSக்கு பேக் போனாக இருந்து இந்த அளவுக்கு அந்த மீண்டும் பிடிப்பதற்கான காரணங்கள் இன்னொரு காரணங்களை கூட சொல்லலாம். மற்றதெல்லாம் நம்ம சும்மா அப்படி ஓட்டுறதெல்லாம் தாண்டி அகதிகள் நிறைய பேர் வந்து துருக்கியினுடைய எல்லை பகுதியில் இருக்காங்க. இந்த அகதிகள் துருக்கிக்கு வந்து மிகப்பெரிய தலைவலியாக அமைஞ்சிருக்கு. அடிக்கடி என்ன பண்ணுறாங்க, இந்த அகதிகளை கன்வின்ஸ் பண்ணி உள்ளே போயிட்டு தாக்கல் நடத்துறது, மனித குண்டு வெடிப்புகள் நடத்துறது, இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை ஃபேஸ் பண்ணுறாங்க துருக்கி. அப்போ துருக்கி என்ன நினைக்கிறாங்க, எல்லாத்துக்கும் காரணம் இந்த அகதிகள் இருக்கிறனால அவங்கள முதல்ல நம்ம ஷிஃப்ட் பண்ணிட்டோம், நம்ம ஃப்ரீ ஆகிடுவோம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ எவ்வளோதான்ப்பா அகதிகள் இருக்காங்க அப்படின்னா அந்த வரைபடத்தை பாருங்களேன். இந்த வரைபடத்தில் குறிப்பாக சிரியானுடைய அகதிகள் மட்டுமே, சிரியானுடைய அகதிகள் மட்டும் 31,12,682 பேர் இருக்கிறாங்க இப்போ துருக்கி கைவசம் மட்டும். அவங்க 31 லட்சம் பேர்த்தையும் திருப்பி அனுப்பணும், முழுமையாக அனுப்பணுன்ற எண்ணத்தில் இருக்காங்க. இப்போ ஆசாத் அரசாங்கம் நல்ல அரசாங்கம், அருமையான அரசாங்கம் கொடுக்குறாங்க அப்படின்னு நினைச்சாங்கன்னா ஏன் சார் கோடிக்கணக்கான மக்கள் அகதிகளாக ஏன் வெளியேறி இருக்காங்க? ஒரு நல்ல அரசாங்கம்னா தேடி தானே வந்திருக்கணும். இவ்வளோ பேர் ஏன் வெளியே போனாங்கன்றதான் இன்று வரை கேள்விக்குறியாக இருக்கிறது. லெபனானுக்குள்ளே பார்த்தோன்னா 7,74,697 பேர் அகதிகளாக இருக்காங்க, சிரியாவுடைய அகதிகள். அவங்க உள்ளே வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஜோர்டானில் 6,28,000 பேர், இது இல்லாமல் ஈராக்கில் 2,86,000 பேர். இவ்வளோ அகதிகள் ஒட்டுமொத்த பார்டரையை வந்து மொய்த்து இருக்காங்க. தொடர்ந்து சிரியாவுக்கு உள்ளே வரதுக்கு எய்ம் பண்ணுறாங்க. இப்போ ஆளுகின்ற அரசாங்கத்தின் மீது எங்களுக்கு மாபெரும் நம்பிக்கை எழுந்திருக்கிறது அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுத்துருக்காங்க. இது இல்லாமல் நம்ம ஐரோப்பா நாட்டில் பார்த்தோம், ஜெர்மனியில் பார்த்துருக்குறோம், இவ்வளோ அகதிகள், இவ்வளோ பேர் ஆசாத் அரசாங்கத்தின் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு வெளியேறி இருக்கிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம மறுபடியும் இந்த இடத்துல ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்லலாம். இவருமே வந்து ஆசாத்துமே வந்து பெரிய அப்படி ஆஹா ஓஹோன்னு புகழ்ற அளவுக்குலாம் கிடையாது. அதான் நம்ம மறுபடியும் மறுபடியும் கேட்குற விஷயங்கள் என்னென்னா, இப்போ ஆசாத் அரசாங்கத்தை புகழ்ந்து தீவிரவாதிகள் கைக்கு போயிடுச்சுன்னு கேட்க சொல்லப்படுகிற நான் கூட ஒரு சில சொல்லியிருக்கேன் அதை. ஆனால் இவர் நல்லவராக இருந்தால் ஏன் அவ்வளோ பேர் அகதிகளாக போகிறாங்க? சரி ஓகே, வந்திருக்கிற ஆளுங்க அப்படின்னும் போது ஏன் மக்கள் நம்பி உள்ளே வராங்க? இது வரைக்கும் சாறை சாறையாக மக்கள் பெரிய கூட்டம் கூட்டமாக இந்த அரசாங்கத்தின் மீது எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை எழுந்திருக்கிறதுன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்போட இந்த அரசாங்கம் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதை தாண்டி சித்திரவதை செய்யப்படுகிற சிறைச்சாலையிலிருந்து அடுத்தடுத்த பதிவுகள் 13 வருஷமாக வெயிலே பார்க்காத அளவுக்கு இருட்டறையில் போட்டு சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிற நபர்களோட பதிவுகள்லாம் கிடைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஒரு சில நபர் இருந்த இடத்த விட்டு நகர முடியாமல் காலை சங்கிலி போட்டு கட்டி எங்கேயுமே நகர முடியாத அளவுக்குலாம் பண்ணி வச்சுருக்காங்க. அந்த சதியாத் அப்படின்ற ஒரு சிறைச்சாலை டமாஸ்கஸில் ஒட்டுமொத்தமாக அதில் 35,000 பேர் பக்கம் இருந்திருக்காங்க. நரக வேதனையை அனுபவித்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கான ஆசாத் அரசாங்கம் கொடுமை செய்திருக்கிறனால தான் மக்கள் வெளியேறி இருக்காங்க, திரும்பி ரிட்டர்ன் வராங்கன்றதான் மிகப்பெரிய ஒரு விஷயமே. இதில் ஈரான் வந்து பெரிய அளவுக்கு இருக்கிற ஆசாத் அரசாங்கத்தை புகழ்கிறாங்க செய்கிறாங்க அப்படின்னாங்கன்னா அவங்களோட கவலை என்ன தெரியுங்களா? ஈரான் வந்து கிட்டத்தட்ட 50 பில்லியன், எவ்வளோ 50 பில்லியன் வந்து லோன் கிரெடிட் கொடுத்துருக்காங்க. லோனாகவும் மற்றதாகவும் வந்து கிரெடிட் கொடுத்துருக்காங்க. இதை எப்படி அவங்க திருப்பி வாங்க போகிறாங்க அப்படின்றது தெரியல. சப்போஸ் ஆள் வருகின்ற நபர் வந்து ஜுலானி அவர்கள் வந்து நான் ஈரானை ஏற்றுக்கிறேன் அப்படின்னா முதல்ல என் கடத்தை கொடு சாமி அப்படின்னு கேட்பாங்க. ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டாவே. அதனால் இல்லை இல்லை நான் இப்போ ஈரானை தள்ளி வைக்கிறேன்னு சொல்கிறாங்களா அப்படின்றது இன்னொரு பார்த்துடலாம். அதே மாதிரி ரஷ்யாவும் என்ன பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட 15 பில்லியனுக்கு மேலே கடன்களை கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு நார்மலாகவே ஒரு நாட்டோட பொருளாதார சிக்கல் இருக்கும்போது கடன் கொடுத்தவங்க திருப்பி கொடுத்தாதாங்க கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்படி வசூல் பண்ணுவாங்க? ஒரு இன்டர்நேஷ்னல் முறைப்படி ஒரு நாடு கடன் கொடுக்குறாங்க, அந்த கடன் கொடுத்த நாடு கொடுக்கலன்னா எங்கே போய் முறையிடுவாங்க? நார்மலாக வேர்ல்டு ட்ரேட் ஆர்கனைசேஷன் மற்ற எல்லா இடத்துலையும் போய் முறையிடுவாங்க, ஐநாவில் முறையிடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு ரெட் நோட்டீஸ் மாதிரி கொடுப்பாங்க. அந்த நாட்டுக்கு ரெட் நோட்டீஸ் மாதிரி கொடுத்து அவங்க கடன்களை அடிக்கிற வழியை பாருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இங்கே நிலைமை அப்படி இல்லையே. ஈரான் தடைகளை வச்சுருக்காங்க, Russia தடைகளை வச்சுருக்காங்க. போய் அந்த முறையீட்டு அவ கூட போங்க போங்க, நீங்கள் கொடுத்தது தீவிரவாத நாடுக்கு, அதனால் நாங்கள் ஏற்றுக்க மாட்டோன்ற ஒரு வார்த்தையை சொல்லி தட்டி கழிச்சிடுவாங்க.
இதில் இன்னொரு வகையிலையும் பெரிய லாஸு. இதே லாஸ் எங்கே வரும்னா, உக்ரைன் நாளைக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு, Russia வசம் போயிடுச்சு அப்படின்னா இவங்க கொடுத்த காசு வராது உக்ரைனுக்கு, கண்டிப்பாக மாட்டேன். அதனால தான் உக்ரைனை விடாமல் இழுத்து பிடிச்சிட்டு இருக்காங்க. கொடுத்த காசு வரணும் வரணும், அங்கே இருக்கக்கூடிய பெரிய அளவுக்கான வளங்களை நம்ம எடுத்துக்கணுன்ற அடிப்படையில் அங்கே இருக்காங்க. ஸோ அதனால் அந்தந்த நாடுகளுக்கு ஒவ்வொரு கவலைகள் இருக்குது. அந்த கவலைகள்லாம் தாண்டி இன்னைக்கு ஈரான் மற்றொரு குண்டை போட்டாங்க. ஃபார்மருடைய சீஃப் கமாண்டர் என்ன சொல்லியிருக்காங்க, அமெரிக்கா வந்து ஒரு 11,000 வீரர்களுக்கு மேலே, குறிப்பாக ISIS fighters ஃபுல்லாக பயங்கரமான ட்ரைனிங் கொடுத்து ஈராக்கில் எந்த நேரத்தில் உள்ள நுழைவாங்க அப்படின்னு ஒரு பெரிய குண்டு போட, ஈராக் என்ன பண்ணிட்டாங்க, இதுக்கப்புறம் நம்ம பொறுமையாக இருந்தால் கோட்டசாமி நம்மளும் காலி ஆகிடணும்னு சொல்லிட்டு ஈராக்கும் சிரியாங்கிற எல்லை பகுதியில் ஜேசிபி எடுத்து தோண்டு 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 தோண்டி எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்போ யாருமே அந்த பக்கம் ஜம்ப் பண்ணி வர முடியாத அளவுக்கு வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்த பரபரப்பு ஈராக் ஆயிடுச்சு. ஈராக் என்ன திடீர்னு எந்த நேரத்துலையும் உள்ளே போனாங்கன்னா அங்கே ஒரு 20-30 பிரிவு இருக்குது ஈராக்குள்ளார. அதை சமாளிக்கிறதே பெரும்பாடாக இருக்கும்போது திடீர்னு இங்கே ஓடி வந்து இவ்வளோ பேர் உள்ளே வந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஒரே பிரச்சனையாகவும் அங்கே கொஞ்சம் ஒரு பதற்றமான ஒரு சூழ்நிலையாகவும் இருக்கிறது. இது அங்கே இருக்கக்கூடிய நிலைமைங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதி கிளைமேக்ஸ் என்னென்னா, பிரேசிலுடைய பிரசிடென்ட் லூலா டா சில்வா இருக்கிறார் இல்லையா, அவருக்கு திடீர்னு பிரெயின் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. அதாவது மூளையில் வந்து ஒரு பிளட் ஒன்று ரத்த கசிவு மாதிரி திடீர்னு மூளையில் பார்த்தோம் அப்படின்னா அவருக்கு ஏதோ ஒரு ரத்த கசிவு மாதிரி ஏற்பட்டிருக்கு. அதனால் ஆப்ரேஷன் பண்ணுறாங்கன்றாங்க. ரொம்ப சென்சிட்டிவான ஆப்ரேஷனாக பிரேசிலினுடைய லூலா சில்வா அவர்களுக்கு. ஸோ பொறுத்திருந்து சமீப காலமாக லூலா சில்வா அவர்கள் வந்து போல்சனாரோ, இதுக்கு முன்னாள் அதிபராக இருந்தார் இல்லையா, அவர் மீது என்னென்ன கொலை பண்ண முயற்சி பண்ணாங்க அதுன்னு சொல்லிட்டு அவரை கைது பண்ணுவதெல்லாம் பெரிய முயற்சிகள் பண்ணாங்க. பட் இவரே ரொம்ப கிரிட்டிக்கல் கண்டிஷனில் இருக்கிறார், என்ன பண்ணுவார் அப்படின்ற ஒரு கேள்விக்குறியை போட்டிருக்காங்க. ஸோ பார்க்கலாம். ரொம்ப என்ன பிரெயினில் ரத்த கசிவு அப்படின்னும் போது ரொம்ப நாள் ஆகும் தேறி வரதுக்குன்ற மாதிரி இன்னொரு பக்கம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம். எவ்வளோ நிமிஷம் தானே?